பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஸ்பாட்லைட் SUBRA. வாங்க, அரசியல் விமர்சகரும் பொருளாதார நிபுணருமான திரு SUBRA அண்ணலை வரவேற்போம். நான் வணக்கம்.
கார்த்திக் வணக்கம். கார்த்திக்,
ஃபர்ஸ்ட் நம்ம நேஷனல்ல இருந்து ஆரம்பிப்போம்னா, பதினோரு வருஷம் மோடி அவர்களோட ஆட்சி நிறைவடைஞ்சிருக்கு. பத்து வருஷம் தனி பெரும்பான்மை பிஜேபி. பட் இந்த ஒரு வருஷம் நம்ம பார்த்திருப்போம் கோலியேஷன் கவர்மெண்ட். நம்ம இந்த கவர்மெண்ட் வந்து பதவி ஏற்கப்பே நம்ம என்ன சொன்னாங்கன்னா, இது தாங்காது, நிதிஷ்குமாரை நம்ப முடியாது, சந்திரபாபு அவர்களை நம்ப முடியாது, அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசினாங்க. பட் இந்த ஒரு வருடம் கோலியேஷன் கவர்மெண்டா மோடி அவர்கள் சிரம்பட எப்படி கையாண்டிருக்கார்?
அதாவது மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு என்டிஏ அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாலுல பதவியேற்கும் போது பதினாறாவது பதினோராவது இடத்துல இந்த இந்திய பொருளாதாரத்தை பதினோரு ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துக்கு உயர்த்தி இருக்கிறாங்க இந்திய பொருளாதாரத்தை. அது மிகப்பெரிய ஒரு சாதனை. அது வந்து யாருக்குமே வந்து ஏற்றுக்கொள்றதுக்கு மனமே இல்லை. ஏன்னா டெஸ்பைட் அன்சர்டனிட்டிஸ் உலகத்துல பார்த்தீங்கன்னா இந்த இது வரைக்கும் இருந்திராத சூழ்நிலைகள், அது வந்து கொரோனாவா இருக்கட்டும், இல்லை போர் சூழ்நிலைகளா இருக்கட்டும், இல்லை ட்ரம்ப் மீண்டும் ஆட்சிக்கு வந்து ரெசிப்ரோக்கல் டிராஃபி டாரிஃப் போட்டதாக இருக்கட்டும், ரஷ்யா உக்ரைன் வார், நிறைய அப்படி சொல்லிட்டே போகலாம். ஸோ இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, சி குளோபல் வில்லேஜாக சுருங்கினா கூட ஒரு பொருளாதாரம். பட் இன்னைக்கு தேதியில பார்த்தீங்கன்னா இங்கே ஏதாவது ஒரு தாக்குதல் நடந்ததுன்னா, இந்தியா பொருளாதாரத்தை ஏதாவது ஒரு எக்கனாமிக் பாலிசிஸ் நம்ம இது பண்ணினோம் அப்படின்னா அது வந்து உலகத்தை தாக்குது. உலகத்தில் நடக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் தாக்குறது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து பாலிசிஸை ஃப்ரேம் பண்ணுறதா இருக்கட்டும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியிருக்கு. ஸோ அதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதாரத்தை வந்து மீட்டெடுத்தது வந்து மிகப்பெரிய சாதனைன்னு பார்க்குறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாரும் அரசியல்வாதிகளும், குறிப்பாக எதிர்கட்சி அரசியல்வாதிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆருடம் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க அரசியலை பார்ப்பதை விட்டு. ஏன்னா வந்து அரசியலில் வந்து அவர்களுக்கு வந்து பெரிதாக அவர் நினைத்ததை சாதிக்க முடியவில்லை. ஸோ அவியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவியலை தாண்டி ஆருடமும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் வந்து இந்த என்டிஏ அரசாங்கம் வந்து மே போன மே மாதம் வந்து பதவியேற்ற போது இது மாதிரி வந்து இன்னொரு ஒரு மாசம் தாங்காது, ரெண்டு மாசம் தாங்காது, நிதிஷ்குமார் வந்து கவுத்துடுவாரு, சந்திரபாபு நாயுடு கவுத்துடுவாரு, இந்த மாதிரி ஒரு ஆருடம் சொல்லிட்டே இருந்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் நம்பிக்கை கிடையாது, ஆருடத்துல நம்பிக்கை கிடையாது, ஆன்மீகத்துல நம்பிக்கை கிடையாது. நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயத்துல நீங்க வந்து மூக்க நுழைக்கும் போது இந்த மாதிரியான பேக் ஃபயர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மக்களுக்கு இது தெரியும். சரி, அதுதான் வந்து மிக முக்கியமா பார்க்குறோம். இப்போ டெஸ்பைட் இப்போ இந்த ஆப்ரேஷன் சிந்தூர், ஓகே, இதெல்லாம் பார்த்துக்க நமக்கு வந்து பெருசா இந்த கடந்த ஒரு ஐந்தாறு வருடங்கள்ல வந்து வராத சூழ்நிலைகள், அதையும் தாண்டி வந்து அதுல வந்து பக்கத்துல இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரனே ஒரு டெரரிஸ்டா வச்சு நம்ம வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கோன்ற போது எந்த விதமான ஒரு பாதுகாப்பு சூழ்நிலையை வந்து நம்ம கட்டமைத்திருக்கணும் இல்லைங்களா? ஸோ கரெக்டா வந்து அவர்களால உள்ள வர
அதுலயே ஒரு கேள்வி வருது. ஆபரேஷன் சிந்தூர்ல பார்த்திருப்போம், ஆப்போசிஷன் டெலிகேட்ஸ் எல்லாம் வந்து நம்ம என்ன நடவடிக்கை எடுத்தோம்னு சொல்லிட்டு உலக நாடுகளுக்கு போய் விளக்கம் இது பண்ணியிருந்தாங்க. அவர் அதை வந்து நேத்திக்கு வந்த உடனே அவங்க அவங்கள போய் சந்திச்சிருக்காங்க. இது எப்படிப்பட்ட ராஜதந்திரமும் எதிர்கட்சிகளை வச்சே நம்ம நாட்டு இதை பத்தி பேசுறதுங்கிறது அரசியல் தாண்டி இந்த நகர்வை நீங்க எப்படி பாக்குறீங்க? காங்கிரஸ் தலைவர்கள் சசி தரூர், மணிஷ் திவாரி அவர்கள், குலாம் நபி ஆசாத் எல்லாம் வந்து பயங்கரமா இதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. பட் ராகுல் காந்தி அவர்கள் இவ இதுக்கு அப்படியே டெட் ஆப்போசிட்டா வந்து சரண்டர்னு பேசுறாரு.
சரி, அதாவது ஆபரேஷன் சிந்தூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலக நாடுகளே வியந்து பார்த்த ஒரு துரிதமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் நடவடிக்கையை நான் பார்ப்பேன். ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, நரேந்தர் சரண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் ஃபோன் பண்ணாரு, உடனே அவர் சரண்டர் ஆனார் அப்படின்றாங்க. இது எப்படி அப்படின்னா இவங்க இவங்க கூட்டணி தலைவர்களோட ஒருமித்த மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. இவர் நரேந்தர் சரண்டர் அப்படின்னாரா, இங்க உள்ள திமுக நிர்வாகிகள் அவங்க வந்து ஒரு மே பத்தாம் தேதி அன்னைக்கு ஸ்டாலின் ஐயா தலைமையில ஒரு அமைதி பேரணி போனாங்க. அதாவது ஆஹ் ராணுவ வீரர்களுக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பை நல்க வேண்டும், அப்படி ஒற்றுமையை காமிக்க வேண்டும் சொல்லிட்டு போனாங்க. அந்த அதுல ஒரு நிர்வாகி ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து பேரணி ஆரம்பிச்சோம், அது முடியறதுக்குள்ள அங்க போர் நிறுத்தம் வந்து அறிவிச்சுட்டாங்க அப்படின்றாங்க. சார், இது யாராவது நம்பக்கூடிய ஒரு செய்திங்களா? நரேந்தர் சரண்டர் அப்படின்லாம் வந்து ட்ரம்ப் வந்து சொன்னார் அப்படின்லாம் என்ன இதுங்க அது? அதாவது இவர் பக்கத்துல இருக்கிற சசி தரூர்கிட்ட போய் கேட்கணும். சரி, நீங்க வந்து அந்த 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 இது எதிர்கட்சி கூட்டணிகள்ல உள்ள எதிர்கட்சிகள்லாம் போனாங்க பாத்தீங்களா, ரெப்ரசன்டேஷன் பண்ணாங்க இல்லையா? ஏழு எதிர்கட்சி எதிர்கட்சியில உள்ள தலைவர்கள் போயிருக்கிறாங்க, ஏழு மாநிலங்களை ரெப்ரசன்ட் பண்ணி போயிருக்கிறாங்க, மூன்று மதங்களை ரெப்ரசன்ட் பண்ணி போயிருக்கிறாங்க. இதுதான் வந்து வேற்றுமை ஒற்றுமைன்றது, வாயில மட்டும் பேசுறது கிடையாது. இப்ப நீங்க வந்து எல்லா தலைவர்கள்ட்டையும் நீங்க வந்து சைட் லைன்ல அக்ரிமெண்ட் போட்டு இது மாதிரி பொய் சொல்லுங்கன்னு சொல்லி மோடி சொன்னா அவங்க கேட்டுருவாங்களா அவங்க? அது எப்பேற்பட்ட எதிர்கட்சிகள் பாருங்க. இங்க உங்களை வந்து விரோதியாக எதிர்த்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிறவங்க துணை பொதுச் செயலாளர் கனிமொழி போயிருக்கிறாங்க எம்பி. அப்புறம் இவரு சசி தரூர், சசி தரூர் என்ன சொல்ல, அவர்கிட்ட கேட்கணுங்க, நீ வேற ஒண்ணுமே கேட்க வேண்டாம். அந்த இதே கேள்வியை வந்து அந்த ஒரு அமெரிக்கால வந்து ஒரு ஊடகத்துல கேட்கறாங்க. அந்த இது மீட்டிங்க்கு போன போது இது மாதிரி ட்ரம்ப் ஃபோன் பண்ணி தான் வந்து இதை நிறுத்த சொல்லியிருக்கிறாராமே, அது உங்களோட கருத்து என்ன அப்படின்றாரு. அவர் அழகா சொல்றாரு, மே பத்தாம் தேதி அன்னைக்கு காலங்காத்தால ஒன்பதரை மணிக்கு வந்து இரண்டு ராணுவ அதிகாரிகள் உயர் அதிகாரிகளும் பேசினாங்க. காலைல பத்து மணிக்கு, திருப்பி மூன்றரை மணிக்கு பேசினாங்க. திருப்பி மூன்றரை மணிக்கு பேசிட்டு ஐந்து மணிக்கு போர் நிறுத்தத்தை வந்து அறிவித்தார்கள். இப்படி டேட்டா பாயிண்ட் கொடுக்குறாரு. யாரு? சசி தரூர். ஸோ இந்த அளவுக்கு இருக்கும்போது நீங்க அவர்கிட்ட கேட்டீங்கன்னா போறோம், எது உண்மை எது வந்து பொய்ன்னு தெரிஞ்சு போயிடும். எல்லாத்துலயும் நீங்க அரசியல் பண்ண வேண்டும். இதுல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த டெரர் அட்டாக் வந்து அந்த ஒன்பது தீவிர தீவிரவாதிகள் முகாம்கள் வந்து அடிச்சிருக்கிறாங்க.
அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த காந்தகார் ஏர்போர்ட் இது விமான கடத்தல் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து இன்வால்வ் ஆன ஒருத்தர், ஒரு சகோதரர், அவரோட அந்த அந்த தீவிரவாதியோட சகோதரரை இதுல வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். புரியுதுங்களா? ஆனா அந்த இதுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவர் வந்து அதை கேட்கிறார், சசி தரூர் காமிக்கிறார் அந்த இதுல, சார் ஒரு தீவிரவாதியை வந்து நாங்க வந்து இது பண்ணி சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம், அந்த தீவிரவாதியோட ஃபியூனரலுக்கு வந்து ராணுவ உடை போட்ட பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் வந்து அந்த ஃபியூனரல்ல வந்து இறுதி யாத்திரையில கலந்துட்டு இருக்கிறாங்க, நீங்க சொல்லுங்க இது வந்து எப்பேற்பட்ட இதுன்னு கேட்கிறாரு அவர். அது இந்த நிறுவனம், இந்த தீவிரவாதிகள் இருக்கிற அந்த நிறுவனத்தை வந்து குறிப்பாக நாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பேன் பண்றதுக்கு யூஎன்ல வந்து ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த தீவிரவாத அமைப்பை வந்து நாங்க வந்து ஒரு தலைவரை வந்து சுட்டு வைத்திருக்கிறோம், இதுக்கெல்லாம் இது இருக்கு, அத்தாட்சிகள் இருக்கு, எவிடன்சஸ் இருக்கு, இதுக்கு மேல என்னங்க வேணும் உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி அப்படின்னு சொல்லிட்டு எங்க சொல்றாரு, அமெரிக்கால சொல்றாரு. ஆனா இங்க இருக்கிற டெல்லியில இருக்கிற ராகுல் காந்திக்கு அது புரியவில்லை. ஸோ இவர்களுக்கு வந்து இந்த இதை வந்து இந்தியா ஏதாவது ஒண்ணு பண்ணி இதுல வந்து தோல்வி அடைஞ்சிருவோமா, தோல்வி அடைய அடைவதற்கான பிரார்த்தனைலாம் கூட பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தெட்டு மணி நேரம் தான் அந்த போர் நடந்ததுங்க, ஸ்ட்ராட்டஜிக்கல் ஸ்ட்ரைக் எண்பத்தெட்டு மணி நேரம். அதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேக் நியூஸ் நிறைய வந்தது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்க கவுண்டர் பண்றதுக்கு எங்க ஃபேக் நியூஸ், நம்ம இந்தியாக்குள்ள சுழன்ற ஃபேக் நியூஸ்கள், அதாவது ராணுவ நம்ம நம்ம விமானத்தை வந்து சுட்டு வீழ்த்தி விட்டார்கள், பிரம்மோஸை சுட்டு வீழ்த்திட்டாங்க, நம்ம ராணுவ அதிகாரிகள் இவ்வளவு பேர் செத்து போயிட்டாங்க, சிவிலியன்ஸ்க்கு இவ்வளவு அட்டாக் ஆச்சு, இந்த மாதிரியான ஃபேக் நியூஸ் வந்து அதை கவுண்டர் பண்றதுக்காக பதினைந்து சதவிகிதம் அவர்களோட நேரத்தை வந்து செலவழித்திருக்கிறார்கள். யாரு? ராணுவ அமைச்சகம், ராணுவ அதிகாரிகள். ஸோ இதுதான் நமக்கு பிரச்சனை. உள்நாட்டுல வந்து எது எதிர் வெளிநாட்டுல எதிரிகள் இருந்தா கூட உள்நாட்டுல இருக்கிற எதிரிகளை நீங்க வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதுல வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து ஃபார்ம் பண்ண வேண்டியிருக்கு. அதுல நேரம், பணம், காலம் விரயமாகி கொண்டிருக்கிறது. ஸோ அதுதான் வந்து இப்ப இப்ப போன அந்த ஏழு தலைவர்களும் வந்து கண்டிப்பாக உள்வாங்கி கொண்டு அதை வந்து சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க எல்லா நாடுகள்லையும். அதனால இந்தியாவோட ஸ்டாண்டு, நம்ம வந்து சண்டைக்கு போக மாட்டோம், ஆனா வந்த சண்டையை விட மாட்டோம் அப்படின்ற மெசேஜ் தான் வந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க நான் பார்க்கறேன்.
அடுத்த நீங்க பேசுறப்பயே இந்த பதினோரு ஆண்டுகள்ல வந்து பாவர்ட்டியை பத்தி எப்படி முன்னேற்றி கொண்டு வந்தாங்கன்னு சொன்னீங்க. இப்ப ஐஎம்எஃப்ஏ வந்து ரெக்கக்னைஸ் பண்ணிருக்கு, நூத்தி எழுபத்தி ஒரு மில்லியன் மக்களை வந்து பாவர்ட்டிலேருந்து மேல கொண்டு வந்திருக்கு இந்த அரசாங்கம், குறிப்பா மோடி அரசாங்கம் அப்படின்னாங்க. அது ஃபைவ் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜா இப்ப ஃபெல் ஆயிருக்கு. என்ன மாதிரியான நடவடிக்கைகள்னால இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுது?
சரி, அதாவது இப்போ இந்த நிறைய திட்டங்களை சொல்லலாம். மெயினாக வந்து இந்த கொரோனா காலகட்டத்திலேருந்து ஆரம்பித்த அந்த வந்து எண்பது கோடி மக்களுக்கு வந்து விலையில்லா உணவு தானியங்களை கொடுத்தது. இதை வந்து நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து அரிசி கோதுமை எல்லாம் வந்து எல்லாருக்கும் கொடுக்குறீங்க, எண்பது கோடி மக்களுக்கு கொடுக்குறீங்களே, அப்படி கொடுக்கும்போது எப்படி வந்து பாவர்ட்டியை ஒழிச்சிட்டீங்க நீங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்பாங்க. பாவர்ட்டியில் வறுமை கோடு கீழே இருக்குன்னா தானே நீங்கள் அவங்களுக்கு உதவுறீங்க அப்படின்வாங்க. அப்படி பார்க்கக்கூடாது. அதாவது நீங்கள் எல்லா திட்டங்களையும் மக்கள் திட்டங்களை வந்து நீங்கள் வந்து உங்களோட இதை சுருக்கி கண்ணோட்டத்தை சுருக்கி அதை வந்து பாவர்ட்டிக்காக கொடுக்கறதுன்னு பார்க்கக்கூடாது. என்ன சொல்றாங்கன்னா, உண்ண உணவு, நம்மளோட இதுல பாத்தீங்கன்னா பாரதிய கலாச்சாரத்துல உண்ண உணவு, உடுக்க உடை, உறங்க உறைவிடம், இந்த மூன்றையும் வந்து கொடுக்க வேண்டியது அரசனின் கடமைன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த உண்ண உணவு இந்த எண்பது கோடி மக்களுக்கு விலையில்லா தானியங்களை கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, அதற்குண்டான பணத்தை செலவழிக்கிறாங்க பார்த்தீங்களா, இது வரைக்கும் செலவழித்து இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பணம் வந்து அவர் கையில சேமிப்பாக இருக்கும், ரைட்டுங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உறங்க உறைவிடம். ஸோ பிஎம் ஆவாஸ் யோஜனா மூலமாக கிட்டத்தட்ட நாலு கோடி மக்களுக்கு மேலாக அந்த வறுமை கோட்டில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த அப்பர் மிடில் கிளாஸாக இருக்கட்டும், லோயர் மிடில் கிளாஸாக இருக்கட்டும், அவர்களுக்கெல்லாம் வீடுகள் கட்டி தரப்பட்டன. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் ரூபாய் வரைக்கும் மானியங்கள் மத்திய அரசாங்கத்திலிருந்து கொடுக்கப்பட்டது, சரிங்களா? உடுக்க உடை, உடுக்க உடைக்குன்னு டைரக்டா வந்து உடை கொடுக்க முடியாது. அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா நிறைய வந்து கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது குறிப்பா வந்து விவசாயிகளுக்கு வருடம் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதா இருக்கட்டும், every once in four months ரெண்டாயிரம் ரூபாய் நேராக நேரடியாக அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல போகிறதா இருக்கட்டும், சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு வந்து கடன் உதவி வழங்குறதுல அஞ்சு லட்சம் கோடி இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து ஆத்ம நிர்பர் பாரத் ஸ்கீம் மூலமாக கொடுத்தாக இருக்கட்டும், அப்புறம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக நிறைய start up India, stand up இந்தியான்னு சொல்லி கொண்டு வந்ததாக இருக்கட்டும், இதை மாதிரி பலதரப்பட்ட திட்டங்களை கொண்டு வந்ததுனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வறுமை கோட்டிலிருந்து மக்கள் வந்து மேலெழுந்து வந்திருக்கிறார்கள். இது வந்து நித்தி ஆயோக் கொடுத்த தரவுகள், ஐஎம்எஃப் உள்வாங்கி கொண்டு அதை வந்து சரிபார்த்து சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்க இருக்கிற திராவிட மாடல் முதலமைச்சர் கூட போன பட்ஜெட்ல வந்து தமிழகத்துல வந்து வெறும் இரண்டு சதவிகிதம் தான் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காரு. நித்தி ஆயோக் ரிப்போர்ட் கொடுத்தது. நித்தி ஆயோக் தான் எப்ப பார்த்தாலும் நித்தி ஆயோக் வந்து எங்களை வஞ்சித்து விட்டார்கள், ஏமாற்றி விட்டார்கள், மத்திய அரசின் கைப்பாவையா இருக்குன்னு சொன்னார் இல்லையா? அந்த மத்திய அரசின் கைப்பாவையாக இருக்குன்னு சொன்ன ஒரு அமைப்பு அவர்கள் கொடுத்த தரவுகளை இவர்கள் உள்வாங்கி கொண்டு தமிழகத்தில வெறும் பதினாறு லட்சம் மக்கள் தான் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வர்றதா இருக்கட்டும், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸ் வந்து முந்நூறு பில்லியன் டாலராக இருந்தது. ஸோ வந்து எஃப்டிஎஸ்லாம் உள்ளே வந்ததுனாலையும் ஆயில் ஆயில் இம்போர்ட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி ரெகுலேட் பண்ணி, ஸோ இங்கேயும் வந்து எத்தனாலை வந்து க்ரூட் ஆயிலை வந்து மிக்ஸ் பண்ணி ஸோ ஆப்டிமைஸ் பண்ணி அதை யூஸ் பண்ணதாக இருக்கட்டும். அதனால கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து seven hundred billion dollars forex ரிசர்வ்ல உட்காந்துட்டு இருக்கோம், சரிங்களா? இதெல்லாம் தான் நமக்கு ஸ்ட்ரென்த். இப்போ ஒரு போர் வருது அப்படின்னா அடுத்து நீங்க ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு கையில ரிசர்வ்ஸ் இருக்கணுங்க. பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது நாள் கூட அந்த ரிசர்வ்ஸ் இல்லை. இப்போ வந்து அந்த பிரதம பிரதம மந்திரி சொல்றாரு, நாங்க வந்து ஒவ்வொரு நாடுகளிட்டுமே கையேந்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்றாரு. இப்போ ஒரு ஒன் பில்லியன் டாலர் வந்து கடன் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க அவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து ஸ்ட்ராங்கா ஸ்டெபானா வந்து கடந்த ஒரு பத்து வருடங்களாக பொருளாதாரத்தை வந்து நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வந்து, அது வந்து ஜிஎஸ்டியா இருக்கட்டும், டிமானிட்டைசேஷனா இருக்கட்டும், இல்ல மக்களுக்கு அமைதியை கொடுக்குற அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்ரகேஷனாக இருக்கட்டும், ஸோ எலெக்ஷன் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன்ல கூட பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்களோ அதை செஞ்சு கொண்டு வருகிறார்கள். இல்லைன்னா மக்கள் வந்து திருப்பி உங்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. இவங்க என்னதான் வந்து நீங்க வந்து பொய் பிரச்சாரம் பண்ணினாலும் எஸ் பத்து வருடங்களுக்கு அப்புறமா திருப்பி உங்களுக்கு வந்து ஆட்சியில உட்கார வச்சாங்களே அதுவே பெரிய விஷயம் இல்லைங்களா?
நம்ம வந்து அதாவது பத்து வருஷம் நீங்க வந்து எதிர்கட்சியாகவே இல்லை, இப்பதான் எதிர்கட்சி அந்தஸ்தே வந்திருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மக்கள் வந்து அவர்கள் வந்து என்டிஏ அரசாங்கத்தின் மேல் நம்பிக்கை வைத்து மூன்றாவது முறையாக மோடி த்ரீ பாயிண்ட் ஓ என்று வந்து ஆட்சியை கொடுத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த ஆட்சி முடிந்து அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தேர்தல் வருவதற்குள்ளாக இந்தியா மூன்றாவது பொருளாதாரமாக வளர்ந்துவிடும். இதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பி குருஸ்ல நம்ம வந்து பேட்டி காணும் போது இந்த பேட்டியை வந்து திருப்பி ரீவைண்ட் பண்ணி போட்டு பார்க்கலாம்.
இதுல வந்து காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாவர்ட்டி இது வந்து எப்படி அவங்க கணக்கு எடுத்திருக்காங்கன்னா, ஒரு நாளைக்கு யூஎஸ்டி மூணு டாலர் இதை வச்சு சொல்லியிருக்காங்க, இது ஒரு போதுமா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தரப்புல இருந்து கேள்வி எழுப்புறாங்க.
சரி, அதாவது நம்ம இப்ப இதே சொல்லுவாங்க, இப்ப இந்த இந்தியா வந்து நான்காவது பொருளாதாரமாக பெரு உயர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது இல்லையா? அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஜப்பான்ல வந்து பர் கேபிட்டா இன்கம் பாருங்க, இங்க பெர் கேபிட்டா இன்கம் பாருங்க. ஸோ அந்த பெர் கேபிட்டா இன்கம்க்கும் இந்த பெர் கேபிட்டா இன்கம் உள்ள கேப் இருக்கு. இதுதான் இந்த நேரேட்டிவ் தான் செட் பண்ணுவாங்க. நீங்க வந்து பாவர்ட்டிலேருந்து மக்கள் வெளியில வந்திருக்கிறாங்க அப்படின்றத ஒத்துக்கிறதுக்கு மனம் இல்லாம, இந்தியா வளர்ந்துருக்குதுன்றதை ஒத்துக்கிறதுக்கு மனம் இல்லாம இப்படி வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து டேட்டா உள்ள கொண்டு வந்து போறது. சார், ஜப்பான் இன்னைக்கு தேர்தல் இருநூத்தி இருபது சதவீதம் கடன் வாங்கி அவங்க பொருளாதாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. புரியுதுங்களா? நாலு ட்ரில்லியன் டாலர் அவங்களுக்கான இருநூத்தி இருபது மடங்கு கடன் வாங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து ட்ரில்லியன் டாலர் கடன் வாங்கி இதை நடத்திருக்காங்க, பொருளாதாரத்தை நடத்துறாங்க. நம்ம வந்து வெறும் எண்பது சதவீதம் நம்மளோட வந்து கடன் இருக்கிறது. புரியுதுங்களா? அமெரிக்கா நூத்தி இருபது சதவீதம் கடன்ல இருக்காங்க. அமெரிக்காவோட கடன் வந்து முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி. அவங்க முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் டாலர் கடனாக இருக்கிற முப்பது ட்ரில்லியன் டாலர் அவங்களோட இன்னைக்கு பொருளாதாரம். ஸோ கடனை வாங்கி நீங்க பொருளாதாரத்தை உயர்த்துவது, பாவர்ட்டியை வந்து குறைப்பது என்பது பெரிய காரியம் இல்லை. இது யார் வேணா பண்ணலாம். இதுக்கு வந்து மூளை இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. புரியுதுங்களா? எப்படி வளர்ச்சியை கொண்டு வந்து வருமானத்தை ஈட்டி அதன் மூலமாக வந்து மக்களுக்கு வந்து நல்ல திட்டங்களை கொடுத்து, மானியங்களை கொடுத்து, கல்வியை கொடுத்து மேலே கொண்டு வரணும். சி அங்க ஜப்பான்ல பாத்தீங்கன்னா காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து முப்பதாயிரம் டாலர். அப்போ அவனுக்கு பெர் கேபிட்டா இன்கம் ஜாஸ்தி தான் இருக்கும் அங்க. புரியுதுங்களா? நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா நம்ம ஆனுவல் ஆவரேஜ் இன்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய் தனிநபர் வருமானம். நமக்கு வந்து தேவையான ஒரு per capita income versus per capita consumption சொல்லுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு லட்சம் ரூபாய் இருந்தாலும் ஒரு குடும்பம் இன்னைக்கு வாழ முடியும். ஸோ இரண்டு லட்சம் ரூபாய் இருந்தாலும் ஒரு குடும்பம் வாழ முடியுன்ற போது அவர்களுக்கு வந்து ரெண்டே கால்ல இருந்து ரெண்டரை லட்சம் ரூபாய் இருக்கு தனிநபர் வருமானம் இருக்குது அப்படின்ற போது அதுதான் நீங்க பார்க்கணும். ஸோ உங்க வருமானம் உங்களோட காஸ்ட் ஆஃப் லிவிங்கையோ இல்லை உங்களை வாழ்க்கையை நடத்துவதற்காக, அடிப்படை வாழ்க்கையை நடத்துவதற்காக உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்கிறது. அதுதான் நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்களுக்கு வந்து நீங்க அறுபத்தஞ்சு வருஷமா என்ன பண்ணீங்க? நீங்க அறுபத்தஞ்சு வருஷமா கோட்டையை விட்டு விட்டு கடந்த ஒரு பத்து வருஷத்துல மட்டும் நீங்க வந்து பாவர்ட்டியை மீட்டெடுத்து இந்தியா வந்து நம்பர் ஒன் பொருளாதாரமா வளர்ந்துரும் அப்படின்னா எப்படி வளர முடியும்? இது வந்து கேட்கறவங்களுக்கு வந்து புரியாது அதெல்லாம். ஸோ அதனால வந்து எஸ், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் க்ரோத் நிறைய இருக்கிறது. இப்போ கொடுத்தது வந்து நல்ல ஒரு ஸ்டார்ட். இந்த ஒரு ஓப்பனிங் ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்களா, டி டுவெண்ட்டில வந்து ஒரு ஃபர்ஸ்ட் சிக்ஸ் ஓவர்ஸ் பவர் பிளேன்னு சொல்லுவாங்க, அடிச்சு தூள் கலப்பி இருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் நின்று நிதானமாக ஆட வேண்டும். ஆடிட்டு இன்னும் வரப்போகின்ற காலங்களில் பார்த்தீங்கன்னா கடைசி பவர் பிளே வரும் பார்த்தீங்களா, அதில் அடிச்சு துவம்சம் துவம்சம் பண்ணணும். அதுதான் நடக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல.